நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகக்கூடிய தளபதி 69 ஜனநாயகன் திரைப்படம், கமலஹாசனுடைய தக் லைஃப் திரைப்படம், ரஜினிகாந்துடைய கூலி திரைப்படம், தனுஷுடைய இட்லி கடை திரைப்படத்தை தாண்டி இந்த படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் தாங்க. 2024ல் வந்து எந்த ஒரு திரைப்படமும் தல அஜித்துக்கு வந்து வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு துணிவைக்கு அடுத்தது இந்த படம் வந்து வெளியாகுதுங்க. துணிவு வந்து எவ்வளோ ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சோ அதனை தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதிக எதிர்பார்ப்பில் விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து தமிழகம் முழுவதும் வந்து வெளியாகுதுங்க. மகிழ் திருமேனியுடைய அருமையான இயக்கத்தில் சுபாஸ்கரன் அலிராஜா லைக்கா நிறுவனத்துடைய தயாரிப்பில் அஜித்குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் சர்ஜா, ரெஜினா கசாண்ட்ரா, ஆரோ இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு தாங்க. அனிருத் ரவிச்சந்திரனோட அருமையான இசையமைப்பு வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாங்குகள் வந்து வெளியாக இருக்குதுங்க. மொத்தமே வந்து ரெண்டு சாங் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதுங்க. ஏன்னா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து ரொமான்ஸ் எதுவுமே பெருசாக இல்லாமல் திரிஷாவுக்கு வந்து ஒரு சின்ன கான்செப்டில் அந்த திரைப்படத்தை வந்து கொடுத்துருப்பாங்கன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அர்ஜுன் மற்றும் அஜித்தை வந்து மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்குமே விடாமுயற்சி அப்படின்னு சொல்கிற சாங்கும் அதனைத் தொடர்ந்து சுவாதிகா அப்படின்னு சொல்கிற ரெண்டு சாங் தாங்க இந்த திரைப்படத்தில் முக்கியமாக கொடுத்துருக்காங்க. திரிஷா மற்றும் அஜித்குமார் ரெண்டு பேருமே சேர்ந்து சுவாதிகா சாங் வந்து பாடுற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அதாவது தீ மியூசிக் ரேஞ்சில் வந்து ஃபைட் சீனுக்கு வந்து உங்களுக்கு என்னைக்குமே விடாமுயற்சி அந்த பாட்டு வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 50 நிமிடங்கள். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இந்த படத்தோட டியூரேஷனுங்க. கிட்டத்தட்ட 250 300 கோடி பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வந்து உருவாகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு அஜித்குமார் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை முடித்துவிட்டு குட் பேட் உக்லி திரைப்படத்திலையும் வந்து நடித்து முடிச்சிருக்காருங்க. இந்த திரைப்படத்தை வந்து நடித்து முடிச்சு தற்போதைக்கு கார் ரேஸில் வந்து பிஸியாக வந்து அவர் கலந்து கொள்கிறாருங்க. கார் ரேஸ் வந்து அக்டோபர் மாதம் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் வரைக்கும் நடக்க இருப்ப நிலையில் வந்து கார் ரேஸ் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு திரைப்படத்திலையும் வந்து நான் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. அது உண்மையாக இல்லையான்னு இனி போக போக தாங்க தெரியும். தற்போதைக்கு நடக்கப்பட்ட துபாயில் நடக்கப்பட்ட கார் ரேஸில் வந்து அவர் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாருங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாருங்க இந்திய கொடியினுடன் வந்து. அவருக்கு ஒரு படத்தில் வந்து வெற்றி கிடச்சா இவ்வளோ சந்தோஷப்படுவாரா இல்லைன்னு தெரிலங்க. ஆனால் வந்து அவர் கார் ரேஸில் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. தற்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.